தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறம் இந்த சமூக போராளிகள்லாம் எங்கப்பா போனாங்க அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருக்கீங்களா? என்ன மாதிரியே நீங்களும் தேடிட்டு தான் இருக்கீங்க. உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஏடிஎம்கே ஆட்சியின் போது பல சமூக போராளிகளை நம்மளால பார்க்க முடிஞ்சது. நிறைய பேர் வந்து சுயமா கருத்து சொல்றேன், இந்த விஷயம் தப்பு அந்த விஷயம் தப்புன்னு நிறைய விஷயங்களை வந்து தங்களுடைய மூக்கை முன்னுழைத்த அந்த முண்டக்கலப்பைகளை இப்ப கண்டிப்பாக காணோம் அப்படின்னு சொல்லியே நம்ம உண்மையிலேயே சொல்லலாம். இந்த முண்டக்கலப்பைகள்லாம் வரிசைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லினா நிறைய பேரை வரிசைப்படுத்தலாம். அதுல ஒரு சிலரை மட்டும் நாங்க தேர்ந்தெடுத்து இந்த விஷயங்களை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இருக்கோம். இதுல நம்ம முதல்ல பார்க்க வேண்டிய ஒரு ஆள் யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நந்தினி அப்படின்னு சொல்லி ஒரு பொண்ணு. இந்த பொண்ணை நீங்க போன ஆட்சியின் போது பார்த்திருப்பீங்க, பதாகையை கையில வச்சுக்கிட்டு டாஸ்மாக மூடணும் அப்படின்னு சொல்லி இந்த பொண்ணு, இவரோட இந்த பொண்ணோட அப்பா, இவரோட தங்கச்சி, இவங்க மூணு பேரும் வந்து எல்லா டாஸ்மாக முன்னாடியும் போய் போர்டு பிடிச்சாங்க, அரெஸ்ட் ஆனாங்க, எல்லா விஷயங்களையும் பண்ணாங்க. எப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக வந்து ஆட்சிக்கு வந்ததோ அந்த சமயமே அந்த சிம் வந்து டீஆக்டிவேட் ஆயிடுச்சு. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மீண்டும் திமுக ஆட்சியை இழந்து வேற ஒரு கட்சி ஆட்சிக்கு வந்தால் அந்த சிம் வந்து ஆக்டிவேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அவங்க வந்து டோட்டலா ஆளை காணோம். ரெண்டாவது ஆள் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா திரு கோவன். இந்த கோவன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த டாஸ்மாக்கு முன்னாடி போய் பறையடிச்சு பாட்டு பாடி அவர் ரொம்ப ஃபேமஸ் ஆனார். ஆனா இவர் வந்து இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சிக்கு அமைஞ்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட கோமா நிலைக்கு போயிட்டார். இவர் வந்து கோவன்னு பேர் வச்சதுக்கு பதிலாக கோமா கோவன்னு பேர் வச்சிருந்திருக்கலாம். சோ இந்த ஒரு சிம்மும் டீஆக்டிவேட்ல தான் இருக்கு. இவரும் பிற்காலத்துல ஆக்டிவேட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இவர்களெல்லாம் வந்து சாமானிய மக்களாக இருந்து சமூக போராளியாக தங்களை காட்டி கொண்டவர்கள். ஆனா இதுலயே வந்து செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் இருக்காங்க. அதாவது அந்த எலைட் பீப்புள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த எலைட் பீப்புள்ல இருக்கக்கூடிய அந்த சமூக போராளிகள். இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து நாலடி ரெண்டு அங்கலத்துல வந்து ஒரு நடிகர் சுத்திட்டு இருப்பார்ல, ஆஹ் அவர் தான் அந்த மிஸ்டர் சூர்யா, நடிகர் சூர்யா அவர்களை நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த கள்ளச்சாராய விவகாரத்துல கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு பேர் இறந்து போயிட்டாங்க. ஆனா அவர் அந்த கொடுத்திருந்த அந்த லெட்டரேட்டை படிச்சு பாத்தீங்க அப்படின்னா முன்னாடி இருந்தாருன்னா தூக்கி அந்த லெட்டரேட்டை கிழிச்சு மூஞ்சிலே எரியலாமா அப்படின்னு சொல்லி தோணும். ஏன்னா அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு பாராட்டு பத்திரம் மாதிரி முதலமைச்சருக்கு எழுதியிருக்காரு. அதாவது நீங்க சூப்பரா செஞ்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள், கள்ளச்சாராயம் விற்கிறவனுக்கு உங்களால இத்தனை நாளா பிடிக்க முடியலையடா, அது துப்பு இல்லையடான்னு சொல்லி கேட்கறதுக்கு வக்கு இல்லாம திரு சூர்யா அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அடுத்த விஷயம் எடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஒய்ஃப் திரு ஜோதிகா அவர்கள், ஏன்டா இங்க கோயில் கட்டுற காசுல நீங்க வந்து மருத்துவமனைக்கு செய்யலாமே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இவர்கள் செலவு பூராத்தையும் இன்னைக்கு பாம்பேல உட்கார்ந்துகிட்டு தன்னுடைய குழந்தைகள் படிப்புக்காக தமிழகத்தை தியாகம் செய்து, தமிழ்நாட்டை தியாகம் செய்து இன்னைக்கு அங்க உட்கார்ந்து அவர்களுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். சோ இவர் தான் அடுத்த சமூக போராளி. அடுத்த சமூக போராளி பாத்தீங்க அப்படின்னா திரு சத்யராஜ். இந்த நடிகர் சத்யராஜ் இருக்காரு பாருங்க, தன்னுடைய வந்து தன்னை வந்து ஒரு வாழும் பெரியாராகவே நினைச்சிட்டு இருக்காரு. பெரியார் படத்தில் நடிச்சதுனால தன்னை வந்து ஒரு வாழும் பெரியாராகவே நினைச்சிட்டு இருக்காரு. பெரியாரை பத்தி உண்மையிலேயே அந்த ஆளுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி தான் இதுல நாங்க வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா சாராயமோ இல்ல டாஸ்மாகோ இல்லாத காலத்துல கூட கல்லை வந்து முழுமையாக மூடணும் அப்படின்னு சொல்லி கள்ளுக்கடை மறியல் போராட்டம் எல்லாம் பண்ணவர் தான் திரு பெரியார் அவர்கள். கல்லுங்கிற மது கூட இந்த தமிழகத்துல இருக்கக்கூடாதுன்னு நினைச்சவரு. ஆனா இன்னைக்கு வந்து கள்ளச்சாராயம் குடித்து இத்தனை பேர் செத்து போயிருக்காங்க, இவர் வந்து கோமா நிலையில இருக்காரு அப்படின்னு கேட்கும் போதே நமக்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
சத்யராஜ் அவர்களே, நீங்க வந்து பெரியார்லாம் கிடையாது, நீங்க பெரிய வேற ஆள் அப்படிங்கிறத மட்டும் நீங்க மனசுல ஏத்திக்கிங்க. பெரியாருக்கும் உங்களுக்கும் ஒரு துளி அளவு கூட சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. இன்னொரு நடிகர் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா திரு சித்தார்த். இப்ப தமிழ்ல நடிச்சாரு, மார்க்கெட் இல்ல, தெலுங்கு போயிட்டாரு. தெலுங்குல நடிச்சாரு, மார்க்கெட் இல்ல, தமிழுக்கு வருவாரு. அவர் மாத்தி மாத்தி இருப்பாரு. இடையில அங்கங்க கருத்து பேசுவார், கன்னத்துல அரைஞ்சிருவேன், அப்படி பண்ணீங்கன்னா இப்படி பேசிடுவேன், எல்லாம் சுயமா கருத்தெல்லாம் சொல்லுவாரு. ஒரு அறுபது பேர் செத்து போயிட்டா அதுக்கு பதில் சொல்றதுக்கு கூட தனக்கு வந்து வக்கில்லை அப்படின்னு சொல்லி தான் திரு சித்தார்த் அவர்களை சொல்லணும். இந்த மாதிரி சமூக போராளிகள் வரிசையில நாங்க ஒரு சிலரெல்லாம் வரிசைப்படுத்த கூட விரும்பல. திரு ரஞ்சித்தாக இருக்கட்டும், பா ரஞ்சித் இருக்காருல்ல அவராக இருக்கட்டும், திரு வெற்றிமாறனாக இருக்கட்டும், இவர்களெல்லாம் நாங்க வரிசைப்படுத்த கூட விரும்பல. ஏன்னா ரஞ்சித் அவர்கள் பாத்தீங்கன்னா எஸ்சி மக்களினுடைய ஒரு பிராண்ட் அம்பாசிடர் ரேஞ்சுக்கு எந்த மேடையில ஏறினாலும் பேசுவாரு. இந்த கள்ளக்குறிச்சி மரணத்துல கிட்டத்தட்ட அறுபது பேர்ல ஐம்பது பேர் வந்து எஸ்சி வகுப்பை சேர்ந்தவர்கள். ஆனா இவர்களுக்காக குரல் கொடுப்பதற்கு திரு ரஞ்சித் அவர்களுக்கு வந்து வாய் வலிக்கிறது அப்படின்னு சொல்லி தான் இதுல உண்மையிலேயே சொல்லலாம். சோ மக்கள் எல்லாமே ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த சமூக போராளிகள் அப்படிங்கிறவங்க எல்லாம் ஒரு டெம்பரரி கேண்டிடேட்ஸ், அவ்வளவுதான். சோ இவர்கள் எல்லாம் வந்து ஒரு அஜெண்டாவோட செயல்படப்படக்கூடியவர்கள் தான். இவர்கள் வந்து இந்த அஜெண்டா ஏடி ஏடிஎம்கே ஆட்சியை அகற்றிவிட்டு திமுக ஆட்சியை வந்து கொண்டு வருவதற்கு என்னென்ன வழிகள்லாம் இருந்ததோ அதை வந்து போன ஆட்சியில செஞ்ச இந்த சமூக போராளிகள் மீண்டும் உங்களிடம் வந்து ஏதாவது கருத்துக்களை சொன்னா நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, கேளுங்க, ரசிங்க, சிரிங்க, இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுட்டு போடா வேணான்ட்டு போயிட்டே இருங்க. ஸோ இதுதான் நீங்க செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். சமூக போராளிகளை நம்பி ஏமாறாதீங்க. ஒவ்வொரு மனிதனும் சமூக போராளி தான் அப்படிங்கிறத உணர்ந்து கண்டிப்பா செயல்படுங்க. இந்த சமூக விரோதிகள் கிடையாது, இவர்கள் சமூக எதிரிகள் அப்படிங்கிறதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. நன்றி.